Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இட்லி தோசைக்கு ஏற்ற ஒரு இட்லி பொடி தான் எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா கருவேப்பில், கடலைப்பருப்பு, ஒரு கப் உளுந்தம்பருப்பு, ஒரு கப் வெள்ளை எள் எடுத்திருக்கேன், ஒரு நாலுலேருந்து அஞ்சு வத்தல், ஒரு அஞ்சாறு பூண்டு எடுத்திருக்கேன், கொஞ்சமாக சிறுபருப்பு, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சிறுபருப்பு. சிறுபருப்பு நீங்கள் அதிகம் சேர்ப்பீங்க அப்படின்னா நீங்கள் கூடுதல் சிறுபருப்பு கூடுதலாக போட விருப்பம்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், தாராளமாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள்ளு தான் நான் இன்றைக்கி சேர்த்துருக்கிறேன். அப்புறம் பூண்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கோம், கருவேப்பிலையும் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வெள்ளை எள்ளு நூறு கிராம் சேர்த்துருக்கேன்னா நூறு கிராம் வெள்ளை எள்ளு நம்ம கலர் நல்லா மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் லைட் ப்ரௌன் வரையும் நம்ம வெள்ளு வந்து பொரியும்ல அந்த மாதிரி எள்ளு பொரியிற டயத்தில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. எல்லாமே நீங்கள் லைட்டாக தான் வறுத்து எடுக்கணும், தீஞ்சிடக்கூடாது. தீஞ்சிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த பொடியோட டேஸ்ட்டே மாறிடும். அதனால் தீயக்கூடாது. தீயாமலே லைட்டாக பொன்னிறமாக வரையும் கரெக்டாக நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இறக்கிக்கலாம். எள் வந்து கண்டிப்பாக பொரியணும். சிலர் வந்து கருப்பு எள் சேர்ப்பாங்க, ஆனால் நான் இன்றைக்கி வந்து வெள்ளை எள் தான் சேர்த்துருக்குறேன். இப்போ வெள்ளை எள் கலர் எல்லாம் நல்லா மாறிடுச்சு பாருங்கள், லைட்டாக ப்ரௌனிஷ் ஆகிடுச்சு. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு உடனே நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா ஒரு பிளேட்டுக்கு மாற்ற போகிறேன். இல்லைன்னா அந்த பேனில் இருக்க சூட்டுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா டார்க் கலர் மாறிடும். இப்போ இது எல்லாத்தையுமே வறுத்து எடுத்தாச்சு. அடுத்து நான் வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். எள்ளு நூறு கிராம் எடுத்திருக்கேன், கடலைப்பருப்பு நூறு கிராம் எடுத்திருக்கேன், சிறுபருப்பு ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் தான். அதனால் இந்த ரெண்டு பருப்பையும் நான் ஒன்றாவே சேர்த்துருந்தேன். கடலைப்பருப்பை விட சிறுபருப்பு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கலர் மாறிடும். நீங்கள் தனித்தனியாக வறுத்து எடுக்கணுன்னா வறுத்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டையும் சேர்த்து இந்த மாதிரி வறுக்கணுன்னாலும் நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். நான் ரெண்டையும் ஒன்றாவே போட்டுட்டேன். அதில் கடலைப்பருப்பை விட சிறுபருப்பு நல்லா ஃபாஸ்ட்டாகவே குக் ஆகிடுச்சு. இப்போ ரெண்டும் நல்லா ப்ரௌன் கலரில் ஆகணும். கடலைப்பருப்பு சிறுபருப்பு இதையும் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா இதையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வெள்ளு எள்ளு வந்து நல்லா பொரிஞ்சிச்சு. எள்ளு கூடவே அதே மாதிரி இந்த கடலைப்பருப்பையும் வறுத்து எடுத்துக்கலாம். இதையும் நான் அதே பிளேட்டுக்கு மாற்றிக்கிட்டேன். நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ இதை நம்ம என்ன செஞ்சாச்சு அப்படின்னா இதையும் அதே பே பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். அடுத்து நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா உளுந்து வந்து இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். மீதி எல்லாமே நூறு கிராம் எடுத்திருந்தேன். உளுந்து மட்டும் கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன். கருப்பு தொளி உளுந்து தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு கருப்பு தொளி உளுந்து இல்லைன்னா நீங்கள் உருட்டு உளுந்து எடுத்துக்கலாம். ஆனால் கருப்பு தொளி உளுந்து தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இட்லி பொடிக்கு. இப்போ கருப்பு தொளி உளுந்தையும் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது நல்லா கலர் மாறணும். இது சூடு ஆறணும். சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம்.
இது வறுபட்டதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிடுவோம். உளுந்தும் நல்லா வறுபடணும், கலர் மாறணும். உளுந்து வறுக்கப்பவே நமக்கு நல்ல ஸ்மெல் வரும். அந்த மாதிரி ஸ்மெல் வரையும் நீங்கள் உளுந்தை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ உளுந்து நல்லா ப்ரௌன் கலராக மாறிடுச்சு. இதையும் நான் அதே பிளேட்டுக்கு மாற்றிக்கிட்டேன். இப்போ அடுத்து நம்ம வத்தலையும் வெள்ளைப்பூடையும் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்க்கணுனாலும் நீங்கள் இது கூட சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டேன்னா அஞ்சு வத்தல் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் காரம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சமாக காரம் சேர்த்துருக்கேன். அஞ்சு ஆறு வத்தல் சேர்த்துருக்கேன். பூண்டு நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அப்புறமா கருவேப்பிலை கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நம்ம இதை வச்சு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா பொடி ரெடி பண்ண போகிறோம். சிலர் கொஞ்சமாக அரிசியும் சேர்ப்பாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி சேர்த்து வறுத்து எடுத்துக்கிடுவாங்க. அப்படி இல்லைன்னா வேர்க்கடலை சேர்ப்பாங்க. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் வேர்க்கடலையும் இது கூட சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை சாப்பிட்றது ஒத்துக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வேர்க்கடலையை அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம பூண்டு, வத்தல், உப்பு, கருவேப்பிலை நல்லா வறுபட்டுடுச்சு. இதையும் நம்ம பேனுக்கு மாற்றிக்கலாம். வத்தலில் இருக்க காம்பெல்லாம் தூர எடுத்துகிட்டு இப்போ நான் என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னா காயப்பொடி சேர்க்குறேன். காயப்பொடி கண்டிப்பாக அதிகமாக சேர்க்கணும். ஏன்னா நம்ம பருப்பு கடலை பருப்பு அதிகமாக சேர்த்துருக்கிறதுனால நான் இன்றைக்கி காயப்பொடி அதிகமாக சேர்த்துருக்கேன். பூண்டு சேர்த்துருக்கோம், இருந்தாலும் நம்ம கண்டிப்பாக காயப்பொடி நீங்கள் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூனுக்கு அதிகமாகவே சேருங்க. அப்போ தான் ரொம்ப நல்லது. நல்ல மணமாகவும் இருக்கும், நமக்கு டைஜஸ்டிவ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நான் இன்றைக்கி காயப்பொடி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா ஃபுல்லாக போட்டு நீங்கள் அரைச்சிக்கிட்டாலும் சரி, உங்கள் இஷ்டம்தான். இப்போ பொடியை நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா கொஞ்சமாக ஃபஸ்ட்டு போட்டு அரைச்சி எடுத்துட்டேன். உங்களுக்கு நல்ல கொர கொரன்னு அரைக்கணும் அப்படின்னா நீங்கள் அரைச்சிக்கோங்க. இல்லை நல்லா ஃபைன் பவுடராக ஆக்கணும்னா நீங்கள் ஃபைன் பவுடராக ஆக்கிக்கோங்க, உங்கள் விருப்பம்தான். நான் வந்து ரொம்ப ஃபைன் பவுடராக இல்லாமல் ஓரளவுக்கு நம்ம சாப்பிடக்கூடிய டேஸ்ட் இருக்கணும். அதனால் நான் இன்றைக்கி என்ன செஞ்சுருக்கேன், ரொம்ப ஃபைன் பவுடராக ஆக்காமல் லைட்டாக தான் பிளெண்ட் பண்ணி எடுத்துருக்கோம். அதுக்குன்னு ரொம்பையும் கொர கொரன்னு இருக்கக்கூடாது. நம்ம தோசை சுட்டு சாப்பிடும் போது கரெக்டான பக்குவத்தில் இருக்கணும். உங்களுக்கு கலர் வேணும்னா நீங்கள் காஷ்மீர் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அப்படி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கலர் கிடச்சிரும். இப்போ நம்ம கலருக்கு எந்த பொடியும் சேர்க்கலை. இப்போ நமக்கு ஒரு இட்லி மிளகாய் பொடி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நமக்கு இட்லி பொடி ரெடி ஆகிடுச்சு. இட்லி பொடியை நீங்கள் தோசைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இட்லிக்கு நம்ம பொடி வச்சு நெய் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். நான் இன்றைக்கி தோசைக்கு யூஸ் பண்ண போகிறேன். ஒரு தோசைக்கு நம்ம இட்லிக்கு வெறும் சாதாரண மாவில் யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை தினை அரிசி எந்த அரிசியில் நீங்கள் தோசை சுட்டாலும் podi dosa சுட்டுறதுக்கு நமக்கு இந்த பொடி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பொடியும் நெய்யும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றத விட இந்த மாதிரி தோசையில் நல்லா நெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பொடி சேர்த்துட்டு பொடிக்கு மேலே இன்னும் நல்லா ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நீங்கள் டேஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும் தோசை.
இப்போ நான் ரெடி பண்ணி வச்சுருக்க பொடி தான் சேர்த்துருக்கேன் இதில். இப்போ இந்த பொடி எல்லாமே தோசை ஃபுல்லாக ஃபில் ஆகுற மாதிரி நீங்கள் நிறைய போட்டுக்கோங்க. பொடி தோசைனா லைட்டாக பொடி போடக்கூடாது, கொஞ்சம் அதிகமான பொடி சேர்த்தா தான் அந்த தோசை நல்லா டேஸ்ட்டாகவும் கிறிஸ்பியாக இருக்கும். பொடி சேர்த்துட்டு கண்டிப்பாக மேலே என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா ஆயில் இல்லைன்னா நெய் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த தோசை நல்லா டேஸ்ட்டாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்கும். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறமா பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ நம்ம பொடி தோசையும் ரெடி பண்ணியாச்சு, நம்ம யூஸ் பண்ண பொடி வச்சு. Thank you.